கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக எம்எல்ஏ வெற்றி பெற்றதற்கு எதிரான வழக்கில் தபால் வாக்குகளை மீண்டும் எண்ண உத்தரவு. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, மீண்டும் வாக்கு எண்ணிக்கை தொடங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தபால் வாக்குகளை எண்ணுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குங்க.
கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட அசோக் குமார் 794 வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் செங்குட்டுவனோடு வெற்றி பெற்றிருந்தார். இந்த வெற்றியை செல்லாது என்று அறிவிக்க கோரி குறிப்பாக அவருடைய மனுவில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தும் அரசு இயந்திரத்தை தனது பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தியதாகவும், எனவே அந்த வெற்றியை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமல்லாமல் தன்னுடைய வேட்பு மனுவில் சொத்துக்களுடைய விவரங்களை அவர் மறைத்து தேர்தல் ஆணையத்தில் வேட்பு மனு தாக்கல் செய்திருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக இந்த தேர்தலில் தபால் வாக்குகள் முழுமையாக நிராகரிக்கப்பட்டு அதிமுகவுடைய வேட்பாளராக இருந்த அசோக் குமார் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வெற்றி செல்லாத என்று அறிவிக்க கோரிதான் திமுக சார்பில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட செங்குட்டுவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கானது நீதிபதி ஆசா முன்பு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன்படி இந்த தீர்ப்பில் 20 நாட்களுக்குள் இந்த தபால் வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட கூறப்படக்கூடிய தபால் வாக்குகள் 605 வாக்குகளை மீண்டும் எண்ண வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதி பிறப்பித்திருக்கிறார். இதற்காக தேர்தல் ஆணையம் 2 அதிகாரிகளை நியமிக்க வேண்டும், பதிவாளர் ஒருவரையும் நியமித்து இந்த வாக்கு எண்ணிக்கையும் பணியை 20 நாட்களில் முடித்து அறிக்கை அளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.